ஹாய், ஃபிரோஸ் கான் நான். என்னுடைய சன் அஜ்மல் கான், அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் யுவன், அவருடைய நிக்கா இன்னைக்கு வெட்டிங். அதுக்காக தான் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கிற நண்பர்கள், உலகம் முழுக்க இருக்கிற நண்பர்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் வேணும். All the best, thank you.
இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஜமாத்துல் உலாமா பேரவை.
ஓகே ஓகே.
வந்துட்டீங்க. சரி, வ- வந்தோடனே வரலான்னு பார்த்தேன்.
தொழுதுட்டு இருந்தா தான் உள்ள வந்து
அக்கா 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 கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஜிம்ல ஒண்ணா பண்றோம்.
ரெண்டு பேரையும் யூடியூப்ல தான் பார்க்குறீங்க. சேட்டை ஆட்டம் போடுறீங்க.
ஐயா வணக்கம். ஹஜ் கமிட்டி தலைவர் அபுபக்கர். நான் உங்க ரசிகர், என் குடும்பமெல்லாம் ரசிகர். சம்மந்தி கான்பாய் கான்பாய் உங்க மேல உயிர். உங்களை பத்தி ரெண்டு வரி சொன்னாரு. முந்தானத்து நானே அசந்து போயிட்டேன். ரெண்டு மேடை பெருசு. தயார். வாழ்த்துக்கள். பிரமாதமா பேசுவோம். சிஸ்டர்.
ஏன் எல்லாத்தையும் இருட்டில் போட்டு வச்சிருக்கீங்க? நாடே
ஒளிமயமா இருக்குது. ஓ, இங்கெல்லாம் லைட்டு போடக்கூடாதோ?
அதுக்கப்புறமா உள்ள லாஸ்ட் டெட் எண்ட்ல ஒரு ஈவெண்ட் இருக்கும்.
டிக்கெட் வண்டி. ஐயா ஐயா உட்காருங்க உட்காருங்க.
சீக்கிரம் வாடா, எல்லாம் வந்துட்டாங்கடா.
தம்பி பசங்க.
நான் அப்பயே சொன்னேன் உன்னை கிளம்புடான்ட்டு. நாங்களும் அதே ட்ராக்ல தான் வரோம், இந்த பக்கமாக தான்.
அப்படி இருந்த இப்படி ஆயிட்டான்.
எங்க?
எல்லாருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். நண்பர் கேட்கிறாரு, who is that person? நான் பேர் சொல்லலை, ஏன்னா அந்த பேரை சொல்லி who is that person, அவரு தமிழ்நாட்டையே கலக்கிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அப்படி. என்ன வணக்கம். நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க. ஆனா பரிச்சயமான சிலரை நான் இப்ப ஸ்டேஜில் கூப்பிட போறேன். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், எனக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர், ஏன்னா மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்றவரு, இறைவனை தவிர வேற யாருக்குமே பயப்படாத ஒருத்தர், எங்க அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஸ்டேட்லயும் எல்லா லாங்குவேஜ் மூவிலையும் கலக்கிக்கிட்டு இருக்கிற Mister Riyaz Khan and Missus Riyaz Khan. So Mister Riyaz கானை நான் ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்றேன். ஸோ இப்போ
பாட்டனார் அவரோட பேத்திக்கு தான் இன்னைக்கு நிக்கா நடக்குது. அதே போல் சாதிக்கோட பிரதர் லா த்ரீ பீப்புள் அருமை தர்ம
இவர் கூட பேசினாலும் பழகினாலும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் என் கனவுல நேற்று நைட்டு இவர் தான் ஃபுல்லா, விளையாட்டுக்கு இல்லை, ஏன்னோ கனவுல கூட நீங்க வந்தீங்க. ஸோ அல்ஹஜ் அபூபக்கர் அவர்கள் கிட்ட நான் என் மைக் ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
சாதிக் அவர்களை மேலே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்கிருந்தாலும் சாதிக் மேலே வரவும்.
خير النبي أنت تطلع بيننا في كواكب البدور، بل ما أشرف منه يا من شفاعتك الصفا، بل لنا مثلك يا نبي سيدي خير النبي.
மணமகனாருக்கு ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் ஜி கே வாசன் ஐயா அவர்களின் பொற்கரங்களால் மாலையிடுவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஆகிவிட்டது. அல்லாஹ்வின் மிக பெரிய கருணை கொண்டு மணமகன் ரமீசா அவர்களை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது
இணைந்திடவே அத்தாய்கள் நாங்கள் வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்கவே வளமோடு, வாழ்க வாழ்கவே நலமோ.
கவனங்கள், இமாமுடைய கவனங்கள் குழந்தையின் மீது நிகழ்ந்தது. பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், பல மைலுக்கு அப்பால் நான் உங்களை சந்திப்பதற்காக நீண்ட நாட்களாக ஒரு கனவு கண்டு நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உறவை நீங்கள் உரையை கவனிக்காம உங்களுடைய பிள்ளைகளுடைய மீது நீங்கள் கவனங்கள் செலுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், இமாம் அஹமது ஹம்பல், அருமையான பெருமக்களே, உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே என்னுடைய நான் பெற்றெடுத்த குழந்தைகள், அத்தா எனக்கு பசிக்கிறது, ஏதாவது உணவு தானங்கள் எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி தன் இல்லத்தில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து கொடுக்கிறார்கள் அல்லவா, அதற்கு நீங்கள் ஒரு வருடம் செய்யக்கூடிய இபாதத்துகள் இதற்கு ஈடாக.
அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம்,
அண்ணா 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 கொஞ்சம் அப்படியே ஓரமாக போயிடுங்கண்ணா.
அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம் மின் குல்லி ஜம்மின் கத்தியத்தின் வ அத்தூபு இலைஹி வ அஸ்ஸலஹு தௌபா. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி முஹம்மது இப்னி அப்துல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம தஸ்லீமன் கசீரன் கசீரன்.
என்னுடைய மகள்
ரமீசா ஷஹானி என்ற மணப்பெண்ணை தாங்கள் கொடுத்த இரநூத்தி ஐம்பது கிராம் கோல்டு ஆரம், முப்பது கேரட் டைமண்ட் இந்த மகரை கொண்டும் இந்த சபையில் ஜனாப் ஹாஜி அபுபக்கர் ஜனாப் பள்ளி வளப்பில் முஸ்தபா இன்று இருவர்கள் சாட்சியாகவும் ஜமாத்தார்கள் முன்னிலையில் பெண்ணுடைய தந்தையாகிய நான் என்னோட மகளை தங்களுக்கு நிக்காஹ் செய்து தந்தேன், வாழ்க்கை துணைவியாக ஆக்கி தந்தேன். கபூல் செய்வீர்களா?
கபூல் செய்கிறேன்.
ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொண்டேன்.
ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏற்றுக்கொண்டேன். கபில்து மின்க நிக்காஹா வ தஸ்வீஜஹா பிஹாஜா அஸ்ஸதாக்கில் மஹரில் மதுகூரி வர்லீத்து பிஹி.
بارك الله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطيئة عليهم الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين موسى وصبورا عليهم الصلاة.
பொண்ணு வராங்க, எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து.
இது வரைக்கும் தூக்குங்க.
கரூர் நிதானி.
போலாமா? ஓகே அஸ்யா, ஸ்டார்ட்டா? Going through the ramp தானே?
நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி நம்ம வீட்டு மருமகள் சஹானி
Height height height.
அங்கிட்டு இங்கிட்டு.
மெதுவா மெதுவா. இல்ல இல்ல, அவ்வளோ நம்மளுக்கு இருக்கு. அஸ்லி இது வரைக்கும் தானே அஸ்லினா? எங்க பால காணோம். அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன் ஏழு ஏழு கொஞ்ச நேரம் போட்டு.
கன்சோல் மேடைக்கு வரவும். மணமகளின் தாயார் கன்சோல் மேடைக்கு வரவும்.